நான் ரீசெண்டாக லலிதா ஜுவல்லரியில் வந்து இந்த மாதிரி தாலியில் கோர்க்கிற பவளம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. பவளத்தை வந்து ஏன் தாலியில் கோர்த்து போடுறீங்க, இதனால் என்ன நன்மை, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. எக்ஸாக்டாக எனக்கும் வந்து சொல்ல தெரியலங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஜோசியர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் தாலியில் வந்து பவளம் சேர்த்து போடுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எந்த பூஜை பண்ணாலுமே வந்து தேசமங்கையர்க்கரசி அம்மா அவங்களோட முறைப்படி தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். வரலட்சுமி பூஜை, கொலு வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ அவங்களும் ஒரு வீடியோவில் வந்து இந்த பவளம் போடுறதுனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அந்த ஆடியோ கிளிப்பிங் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க, நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா பவழம் கோர்க்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இதுல உடல் ஆரோக்கியமும் சம்பந்தப்பட்டிருக்கு. பவழம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு அதிபதியானது. பவழம் நம்ம உடம்புல பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா ரத்த சம்பந்தமான வியாதி வராது. அதனால இந்த பவழம் தாலியோட கோர்த்து போடும்போது உடலுக்கு அது ஆரோக்கியத்தை தரும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை அதிகப்படுத்தக்கூடியது பவழம். அதனால பவழம் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு இப்போ இந்த பவளத்தை பற்றின டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஆனால் தாலியில் கோர்த்து போடுறப்ப வந்து ஒரு பவளமாக போடக்கூடாதாங்க, ரெண்டு பவளமாக போடணுமா. ஸோ நான் ஒன்று தான் வாங்கியிருந்தேன், இன்னொன்று கண்டிப்பாக வாங்கி சேர்த்து போட்டுக்கிடணும்னு நினச்சிருக்கேங்க. தாலியில் வந்து இந்த உருக்கள் சேர்த்து போடுறது வந்து எங்கள் இதில் வழக்கம் கிடையாது. ஆனால் எனக்கு உடல் ஆரோக்கியத்துக்காக இதை போட சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தாங்க நான் இதை வாங்கியிருந்தேன்.